ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கூட ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை நம்ம தியானிக்க இருக்கிறோம். அந்த வசனத்தை வாசிக்கிறேன். ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். ஏற்ற காலத்திலே கர்த்தர் உங்களை உயர்த்தும்படியாக அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள்னு சொல்லி வேதம் சொல்லுது. அநேக நேரத்துல நாம் வாழ்க்கையில முன்னேறவில்லையே, அடுத்த நிலைமைக்கு நம்ம போகவில்லையே என்று சொல்லி நாம் வேதனையோடு கூட அநேக நேரத்தில் நம்ம காணப்படுகிறோம். அநேகர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, பத்து ஆண்டுகளாக, இருபது ஆண்டுகளாக, முப்பது ஆண்டுகளாக நான் விசுவாசியா இருக்கிறேன், கர்த்தருடைய பிள்ளையா இருக்கிறேன், ஜெபிக்கிறேன், வேதம் வாசிக்கிறேன் தான் செய்கிறேன். ஆனா வாழ்க்கை ஒரே தரமாக தான் இருக்கிறது, நான் முன்னேறவில்லையே, அடுத்த நிலைமைக்கு நான் போகவில்லையே என்று சொல்லி அநேகர் சொல்லுவதை நம்ம கேட்டிருக்கோம். ஆனா ஒரு விஷயம் இதில் நீங்க அறிந்து கொள்ள வேண்டும். அநேகரோட வாழ்க்கையில அவர்களுடைய நிலைமையிலிருந்து அவர்கள் கீழே போயிருக்கிறார்கள், தாழ்ந்து போயிருக்கிறார்கள். புரியுற மாதிரி சொல்லணும்னா, எனக்கு தெரிந்த ஒரு நண்பர் ஒரு முப்பத்தைந்தாயிரம் சம்பளத்துல வேலை செய்து கொண்டிருந்தார். திடீரென்று சொல்லி வேலையில ஒரு பிரச்சனை வந்து அந்த வேலையை விட வேண்டிய ஒரு சூழ்நிலை. அப்புறம் ஒரு வருஷமா வேலை இல்லாம ஒரு வேலை கிடைச்சது. அந்த வேலையில இருபத்தி அஞ்சாயிரம் சம்பளி சம்பளத்துக்கு போய் சேர்ந்தார். முதல்ல தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் அவர் சேலரியா இருந்தது. ஆனா இப்போ அவர் ஒர்க் பண்றது வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட். இருக்கிற நிலைமையிலிருந்து கீழே போயிருக்கிறார். எத்தனையோ பேர் சொந்த வீடு வைத்திருந்தவங்க, நிலங்கள் வைத்திருந்தவங்க, அநேக சொத்து வைத்திருந்தவங்க பிஸ்னஸ்ல லாஸ் ஆகி சொந்த வீடை இழந்து, நிலங்களை இழந்து, எல்லாவற்றையும் இழந்து ஒன்றும் இல்லாமல் சொந்த வீட்டில் இருந்தவங்க வாடகை வீட்டுக்கு வந்த நிலைமை நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற நிலைமையிலேயே கர்த்தர் உங்களை வைத்திருக்கிறார் என்று சொன்னால் அதற்கு நீங்க நன்றி செலுத்த வேண்டும். இருக்கிற நிலைமையோடு நீங்க கீழே போகாதபடிக்கு, உங்கள் வேலையை இழந்து விடாதபடிக்கு, ஆஸ்திகளை இழந்து விடாதபடிக்கு, ஆரோக்கியத்தை இழந்து விடாதபடிக்கு இருக்கிற நிலைமையிலேயே நீங்க இருக்கிறீங்கன்னு சொன்னீங்கன்னா முதல்ல அதுக்கு என்ன பண்ணுங்க, நன்றி செலுத்துங்க. ஆண்டவரே, என்னை இவ்வளவாய் அன்பு கூர்ந்து என்னை நடத்தி வருகிறீரே, நான் இருக்கிற நிலைமையில நான் விழுந்து விடாதபடி, கீழே போய் விடாதபடிக்கு, என் வேலையை இழந்து விடாதபடிக்கு, ஆண்டவரே என்னுடைய எல்லா விஷயம் இழந்து விடாதபடிக்கு அப்படியே என்னை வைத்திருக்கிறீர், அதற்காக முதல்ல நான் என்ன பண்றேன், உமக்கு நன்றி செலுத்துகிறேன்னு சொல்லி அதற்காக நன்றி செலுத்துங்க. ஏற்ற காலத்துல கர்த்தர் உங்களை உயர்த்துவார். ஆண்டவருக்கு ஒரு ஒரு நாள் போதும். ஒரு நாள்ல எல்லா சூழ்நிலையும் கர்த்தரை மாற்றி விடுவார். எப்படி மொர்தெகாயோட வாழ்க்கையில ஒரு இரவுல அந்த ராஜாவுக்கு தூக்கம் வரல, அவன் முதல் மொர்தெகாயை பத்தி விசாரித்து ஒரு இரவுல அந்த மொர்தெகாயுடைய சூழ்நிலையே மாறி போனது போல உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட ஏற்ற காலத்துல கர்த்தர் உங்களை உயர்த்தும்படியாக அவருடைய பலத்த கைகள் அடங்கியிருங்கள். இப்பொழுது கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதங்களுக்கு நீங்க நன்றி செலுத்துங்க. ஏற்ற நேரத்துல கர்த்தர் உங்களை உயர்த்துவார். ஆண்டவருக்கு ஒரு நாள் போதும். தேவன் தாமே இந்த வார்த்தைகள் மூலமாக உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.